ஒரு நாள் செல்வத்தின் அதிபதியான குபேரன் தன் செல்வ வளத்தை உலகுக்கெல்லாம் காட்ட வேண்டும் என்று எண்ணினார். என் பொற்கோட்டையும் வைர மாளிகையும் பார்த்தால் சிவபெருமானுக்கே ஆச்சரியமாக இருக்கும் என்று பெருமையோடு நினைத்தார். அதற்காக அவர் நேராக கைலாயம் சென்றார். சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்கி, என் மாளிகைக்கு வந்து விருந்து அருள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அப்பொழுது குபேரனின் எண்ணத்தை புரிந்து கொண்ட சிவபெருமான் புன்னகைத்துக் கொண்டு, இப்போது நாங்கள் வர முடியாது குபேரா, ஆனால் எங்களுடைய மகன் விநாயகர் உன் விருந்துக்கு வருவான் என்றார். குபேரன் மனம் மகிழ்ந்து, அதுவே போதும், விநாயகருக்கு என் செல்வத்தை காட்டினால் போதும் என்று நினைத்து விநாயகரை அழைத்துச் சென்றார். குபேரனின் மாளிகை வைரமுத்துகள், பொன் மணிமாளிகைகளால் ஜொலித்தது. அவற்றையெல்லாம் காட்டி முடித்தவுடன் விருந்து ஆரம்பித்தது. விநாயகர் சாப்பிடத் தொடங்கினார். எவ்வளவு சாப்பிட்டாலும் அவருடைய பசி குறையவே இல்லை. அவர் சாப்பிட சாப்பிட மாளிகையில் இருந்த தின்பண்டங்கள் அனைத்தும் காலியாகிவிட்டன. எதுவும் எஞ்சவில்லை. இதை பார்த்த குபேரன் திகைத்து, ஐயோ, என் அசுர செல்வமும் எல்லாம் தீர்ந்து போயிற்றே, நான் என்ன செய்வது இப்பொழுது என்று வியப்புடன் ஓடிப்போய் குபேரன் தன் தவறை உணர்ந்து பணிவோடு சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார். அப்பொழுது சிவபெருமான், குபேரா, உன் செல்வ அகந்தைதான் உன்னை சிக்க வைத்தது. செல்வம் மட்டும் பசியை தீர்க்காது. அன்போடும் பணிவோடும் கொடுக்கும் ஒரு சிறிய கைப்பிடி உணவுதான் உண்மையான விருந்து. இதை கேட்ட குபேரன் தன் தவறை உணர்ந்து கண்கலங்கி போனார். உடனே அவர் மாளிகைக்கு சென்று எஞ்சியிருந்த சிறிது உணவை எடுத்துக்கொண்டு இந்த முறை பெருமையின்றி அன்பும் பணிவும் கலந்து கணேசனுக்கு அளித்தார். விநாயகர் அதை சாப்பிட்டதும் அவருடைய பசி தீர்ந்து விட்டது. புன்னகையுடன் விநாயகர் சொன்னார், குபேரா, இன்று என் பசியை மட்டுமல்ல உன் கர்வத்தையும் தீர்த்து விட்டாய் என்றார்.